அனைவருக்கும் வாக்வாணியின் இனிய வணக்கம். நம்ம வாக்வாணி யூடியூப் சேனல்ல நாம இப்ப பார்க்க போறது கேட்டதை கேட்டபடி தரக்கூடிய அதி சூட்சமம் நிறைந்த முருகப்பெருமானோட மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான். முருகப்பெருமானுக்கே உரிய மந்திரங்கள் நிறைய இருக்கு. இதுல கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுக்கக்கூடிய அதி சூட்சமம் நிறைந்த shanmuga manthiram தான் இது. முருகனுக்கு உரிய சஷ்டி தினமோ இல்ல செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஆரம்பிச்சு தினமும் 11 முறை சொல்லி வர பலன்களை விரைவில் பார்க்கலாம். இது வழி வழியா குரு உபதேசம் மூலம் அனுகிரகிக்கப்பட்ட மந்திரமும் கூட. வாங்க அந்த மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாம். அதிசூட்சமம் நிறைந்த shanmuga manthiram. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய ஷண்முகாய மகாத்மனே சர்வசத்ரு சம்ஹார காரணாய குஹாய மகாபல பராக்கிரமாய வீராய சூராய மக்தாய மகாபலாய பக்தாய பக்த பரிபாலனாய தனாய தனேஸ்வராய மம சர்வாபீஷ்டம் பிரயச்ச ஸ்வாஹா. ஓம் சுப்பிரமணிய தேவதாய நமஹ. இந்த மந்திரத்தை நம்பிக்கையோட murugan படத்துக்கு முன்னாடி நின்று தினமும் 11 முறை சொல்லி வந்தோம்னா கேட்டதை கேட்டபடி வாரி வழங்குவார் முருகப்பெருமான். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம வாக்வாணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.